சுத்தி நில்லுங்க, பூதா பத்தாது ஒரு வாய்.
சரி போங்க. என்ன மாமோட சனங்களா நான் போறீங்களா? Happy birthday to you.
Happy birthday to you.
Out சிங்கப்பூருக்கு அந்த பேரு.
பண்ற மாதிரி கட்டி வச்சு பாரு. ரெண்டு பேரும் சேர்ந்த மாதிரி கை வைங்க.
வா.
ம்.
ஒரு கை
போட்டோ பாருங்க. அப்படியே பாரு. அப்படியே இந்தாண்ட கேக்க. ஹாய்.
கேக்கே தான் பாக்குறேன். அந்த கேக்க.
ம், அது.
நல்லா தின்னா.
மொழிதன் மொழிதன் மொழிதன்.
ஹாய்.
கேக்க விட்டுது ஃபர்ஸ்ட் ஒரு இது.
சரி, ஏதாவது ஒரு கேக் வெட்டி எடுத்து.
போதும் போதும் போதும், நீ வெட்டி கொடுங்க. எல்லா கேக்கும் எடுத்துட்டு ஒண்ணா வை. என்ன கேக்கு?
ம், அப்படியே பாரு, கேக்கா கொடுக்குறாங்க. அங்க பாருங்க, பாரு. ஒரு பீஸ் எடுத்து கட் பண்ணி கேக் மாதிரி கொடு. கிரீம் தராத. ம், அவ்வளவுதான். அப்படி இங்க பாரு. இங்க பாரு, போட்டோ பாரு. தம்பி.
அங்க யார் அவங்க நைனா பார்த்து சிரிச்சாவுதா?
இங்க பாருங்க, பாரு, போட்டோ பாரு.
பாலா பஸ் இந்த பக்கம் வந்தா. போட்டோ போட்டுக்க மாட்டேன், இங்க வந்து நில்லு, அப்பதான் அங்க பாப்பேன். சவுந்தரராயா வரல.
அப்படியே எடுத்து கேக் ஊட்டுங்க எல்லாம்.
போங்க, வேடிக்கை வந்து நிக்கிறீங்க. வீடியோ வர ஓடுது. பைத்தியம் கேட்க விட்டு வா பைத்தியம்.
அப்படியே கொடுக்குற மாதிரி எடு.
திவ்யா சுடிதார் சூப்பரா இருக்கியா? இங்க ஸ்மைல் ஸ்மைல் ப்ளீஸ். பைத்தியம் என்ன பாரு. ஆ ஸ்மைல் ப்ளீஸ். போடா போடா சுந்தர் போடா.
போ, நீ போய் ஊட்டிட்டு வா போ.
எந்த ராதா பைத்தியம் சொன்னா என்ன ராதா? ஏய் பாடா சி பாருடா.
ம், அப்படியே பாரு. ஓகே. ஆ, சரி. அப்படியே ஒரு ஒரு ஆளா எடுத்து. அப்படியே எல்லா கேக்லையும் அப்படியே ஒரு ஒரு பீஸ் வெட்டி ஒன்று மாத்தி மாத்தி அப்படியே ஊட்டுற மாதிரி வச்சுங்க.
இதுல வெட்டுறா, இதுல வெட்டுறா பாதியா.
இங்க பாரு, போட்டோ பாரு. இங்க அப்படியே சேர்ந்து நான் வீட்டுல எங்க கூப்பிடு.
என்ன
சேர்ந்த மாதிரி போங்க.
எடுத்து வச்சிருக்கிற.
சுந்தர போட்டோ எடுத்துட்டியா?
அப்படியே இங்க பாருங்க. அவனும் கேட்க திங்காமலே போஸ் கொடுத்துட்டு தான் இருக்கானா?
எல்லாம் என்ன நின்னுட்டு இருக்கீங்க? போங்கடா. ஒரு அழைச்சி போக முடியாது மணி இல்லையா? போ அனிகா, ஏன் போக மாட்டியா?
ஆ ஆ, பரவாயில்ல.
சரி பாருங்க பாருங்க.
போட்டோ பாரு. ஹாய். நீ பாரு, நீ பாரு. ஆ, ஓகே.
இல்ல யாரும் கேக்க வீட்ல.
சூப்பரா சூப்பரா. ஆ, அப்படியே பாருங்க, கேக் விட்டுங்க.
இந்த மேடம், இந்த மேடம்,
இந்த
இந்த கேக்க வெட்டு, இந்த கேக்க வெட்டு மணியில, இந்த கேக்க வெட்டு.
கட் பண்ணி சும்மா கேக்கு
ஏய்
சின்னதா.
சும்மா போஸ் மட்டும் கொடு, கேக் ஊட்ட.
ம், பின்னாடி வா. ஆ, அப்படியே போட்டோ பாருங்க, போட்டோ பாருங்க.
அப்படியே பாருங்க. Smile please.
Hi.
மணியில இங்க பாரு.
ஆ சரி,
வாங்க,
வாயில கொஞ்சமாச்சும் வைக்க.
லேசா வைக்கலாம்.
நீங்க ஏமாத்துறங்க, வாங்க பிள்ளை கேக்க.
ம், போட்டோ பாருங்க.
இங்க பாரு, இங்க பாரு. மிஸ் கூடாது.
ம்,
போதும், பிரச்சனை பண்ணல. கட்சி பண்ணி நிகாசியா நிகாசியா வேற கணக்கு கட்சி மஞ்சள் கட்சி போடு. இங்க பாரு, நீ டீசென்ட்.
இந்தா, நீயாச்சும் மாமன் நல்லா ஊட்டுந்தா பாருந்தா.
அப்படியே போட்டோ பாருங்க.
எல்லாத்துக்கும் ஆனும் ஆனும் ஆய் உங்களுக்கு போஸ் கொடுக்கணுமே.
ம், அடுத்து அடுத்து போங்க.
அடுத்து போண்டா, நின்றுட்டே இருக்கிறீங்க.
கொழுந்தனார கூப்பிட்டு வச்சு.
இந்த நாரா போ
தம்பி போய் யாரு?
போ, இலவசி போ. பாலா என்ன பாரு, பாலா என்ன பாரு, பாலா என்ன பாரு, பாலா என்ன பாரு, பாலா.
போட்டோ எடுக்கணும், ஒண்ணே இருக்கு சொல்றேன்.
ஆமா, சத்யபிரியா வீட்டுக்கார சத்யபிரியா அவங்க ஓட்டாங்களா?
நானே பின்னாடியா?
ஏய் சத்யபிரியா
வாங்க.
போங்க ரெண்டு பேரும்.
சும்மா தூக்கி தூக்கி விட்டு ஏத்து விடு. இதை எடுத்துக்கோ. அப்படியே எடுத்து பேசி போஸ் மட்டும் தான்.
குழந்தை என்ன பாரு, என்ன பாரு, என்ன பாருங்க, எல்லாம் அங்கேயே பாக்குறீங்க.
கொஞ்சம்
ஆ, இங்க என்ன பாக்குறது? கமல்ராஜ் என்ன என்னவே பாலா, அந்த அளவுக்கு கேவலமா இருக்கிறோம்.
பார்க்க முடிஞ்சா பார்க்க மாட்டோமா? இவங்க இவங்க பார்க்க முடிஞ்சா பார்க்க மாட்டோமா?
தம்பிக்கு விடணும்.
கேக் எடுத்து கொடு. கிட்ட வா, கிட்ட வா. ஊட்டு தம்பி, கூட்டு ஊட்டு. எடு எடுத்து எடுத்து. அவன் எப்படி பாக்குறான்?
அது
பொலியங்க பொலியா தூங்கிட்டானா?
போலீசார் எங்க?
சீக்கிரம் வா.
கண்ணில் குத்தி, ஏய், கண்ணில் குத்தி போறோம்.
அடிக்கிறான்.
சத்யபிரியா நீயாச்சும் என்ன பாரு.
அவனை தூக்கிட்டு வந்தா உங்க
சாய்பியா
ஓரமா நில்லு தம்பி.
டேபிள் அந்த தூக்கிடுமா?
வீடியோ எடுக்கிறாங்க.
இருட்டு இருட்டு அப்படியே
எம்மா வச்சு போனை பிடிச்சிட்டு இருக்கிறேன் தெரியுமா, வலிக்குது கையை.
தூக்க முடியுமா?
அந்த கையில எடு, அந்த கையில எடு. கொஞ்சம் புடி, சும்மா புடி. கொஞ்சம் நேரம்.
ஸ்மைல் ப்ளீஸ். போலி இங்க பாருங்க,
இங்க பாரு போலி. ம்,
அது நக்கிக்கோ.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாரு.
இங்க பாரு. ம், மறுபடியும் கூட, மறுபடியும் கூட.
அவன பாரு, வாயில
ஏய் போங்கடா,
இங்க பா தம்பி, நேரா பாரு.
இங்க பாருடா.
வாங்கடா, எல்லாம் குறுப்பா போங்கடா. எங்கடா ஏனே பொண்ணு யாரும் தரலடா, போங்கடா, பொண்ணு பாக்கடா வந்துக்கிறாங்க.
இங்க பாரு, போட்டோ பாரு.
நனசியா
அவன் எப்படி போஸ்ட் கொடுக்குறான் பாரு.
இங்க போ, இங்க தனியா போட்டோ எடுக்க. வா.
ஏய் நிகாசிட்ட போட்டா எடுக்கிறியா?
அதுல மட்டும் தனியா போட்டோ எடுக்க. ஃபேமிலி போட்டோ வா.
ம்,
ஃபேமிலி போட்டாவா? ஃபேமிலியா நிக்கணுமா?
இரு இரு.
ஸ்டூல் எடுத்துக்கோ. இங்க வா. அதுல நிக்க வைக்கவா? இதை இறக்கிறிய ஸ்டூல் இங்க வா, இங்க வா. தூக்கிட்டு வச்சுக்கிறேன்.
அப்பதான் ஹைட்டா இருக்கும்.
இல்ல அவ தெரியுமா?
தெரியும்.
இப்படி வந்துட்டு போ, இங்க வா. எனக்கு இல்ல நின்றா.
இந்த அனிக்கா வந்து கேக்கு ஊட்டவே இல்லைண்டா.
ஊட்டிடுச்சு.
ம் ம், அப்படியே இங்க பாரு. ஆ, நேரா திரும்பு.
கைய கீழ போடு போலி.
இங்க பாரு.
கூப்பிடு.
உங்க தம்பி கூப்பிடு. ஏய்,
ஹாய் மொழி கல்லா கொசு அடிக்குது போல.
இங்க பாரு.
பசி இல்ல இது.
வளையாம நில்லு, ரெண்டு கால்ல நில்லு. ஆ, இங்க பாரு, இங்க பாரு, கூப்பிடு.
கேக் கொடுக்கும் போல. அங்க பாரு, அங்க பாரு, கூப்பிடுங்க.
ஏய்
சரி.
நீ போ. ஏய், அந்த பிள்ளை கேக்க ஊட்டவே இல்லைண்டா.
அது ஊட்டிடுச்சுல, விடு.
இந்தா, இந்த பிள்ளை கேக்க ஊட்டாதான்.
அதான் உன் கொழுந்தனார்
அது கொண்டா தனியா ஊட்டணுமா? அவங்க ஊட்ட மாட்டாங்க.
தூக்கி வச்சுக்க தம்பி, தூக்கி வச்சு அப்படிங்க பாரு.
பாலா, நான் உன்னை டைவர்ஸ் பண்ண போறேன்.
கூப்பிடு பப்பிடா, கூப்பிடு.
ஏய் மொழி, என்ன பாரு மொழி.
இங்க பாரு, இங்க பாரு.
ஹலோ.
கீழ இறங்கு வா. வா, வாங்க வாங்க வா.
அவனுக்கு கொஞ்சம் எடுத்து கொடுந்தா.
வேற யாராவது மிஸ்
அப்புறம் யாரு? இந்த பிள்ளை எடுக்கல, சிவராம எடுக்கல, இந்த பசங்க எடுக்கல.
மொழியா, நீங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
மொழி, கலா,
மொழிதான் மொழிதான்.
ம்
ஓடாங்கடா ஓடாங்கடா ஓடாங்கடா.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
மொழி, மொழி,
அவன் பார்க்க மாட்டான்.
வாடா வாடா, ஏறா வாடா.
இங்க பாருங்க தம்பியா.
ம்
அவ்வளவுதானா?
அப்புறம் யாரா? ஏ போ. என்ன இந்த ஒரு வாரம் சிங்கம்
வரான் பாரு.
எடு எடு எடு, எடு.
எங்க?
அந்த பீஸ் மட்டும் எடு தம்பி, கூட்டு.
என்ன பாரு சிங்கம். ஏய் இங்க பாரு. இது திவ்யா தனிச்சாங்க.
அங்க மேல வை.
அப்புறம் யாரு எடுக்கல?
இந்த சேர்ந்து போ.
ஏய் அனிகாக்கா,
அதான் வர மாட்டேதா அனிகா.
ம் அப்படிங்க பாருங்க.
அங்க பாரு, அங்க பாரு.
ஓகே.
ஆ ஏய் சிவசெல்வன், சிவசெல்வன் வீட்டுல.
இந்த சிவத்துல ஓட்டல.
ஏய் ஏய்
ஏய் வாடா, வா வா, நான் போய் ஃப்ரேம் வச்சிருக்கேன்.
தாய் மாமா சீர் செய்யணும். சிவசெல்வம் எப்பா போய் விட்டாரு. தாய் மாமா சீர் செய்யணும். டேய் சிவசெல்வம்,
எங்கடா என்ன கேக்கா? மேல
நீ ஒண்டி குடு குடு, எப்படியா இருக்கும். இங்க பாரு சிவசெல்வம், இங்க பாரு.
இங்க பாரு, போட்டோ பாரு.
ஆனா அண்ணன் கேக்க விட்டுச்சா? இந்திரமாரன் கேக்க விட்டல.
ம் அப்படிங்க பாரு, போட்டோ பாரு.
அவன் ஒண்டி தான் இருக்கான்.
அப்படியே இரு.
சாஸ்திரம் எப்பயுமே தனியா தான் போட்ட பிடிப்பான்.
இங்க பாரு.
தங்காச்சி இருக்கே, தங்காச்சி கூட நின்று பிடிப்போம்னா ஒரு இது கிடையாது.
ஹாய் கூப்பிடு.
நான் கூப்பிடுந்தாங்க, நின்னுட்டேன்.
இங்க பாரு, இங்க பாரு மொழி, மொழி, கலா,
நீ போ.
கேக்க வெட்டி சத்தியப்பிள்ளை சத்திய வெட்டி. குடு குடு வா.
அவனை தூக்கால நிக்க வை.
கையில தூக்கி வச்சு அதை எடுத்து
ஸ்டூல்ல நிக்க வை.
ஆ
ஐஸ்கிரீம் கேக் கரையுது போல, அதை எடுத்து ஃப்ரிட்ஜ்ல வைக்க சொல்ல வேண்டியது.
அது கேக் எடுத்து வேற எங்கேயாவது வச்சு வெட்டிங்க. இங்க பாருங்க, கேட்டை எங்கேயாவது வச்சு ஆ அங்க பாரு.
ஏய் அகரன், அத்தை பாரு, அத்தை பாரு அகரன். ஏ கட்டப்பா இங்க பாரு.
இல்ல, நீ இல்ல.
ம்
ஏ கட்டப்பா அத்தை பாரு.
கண்ணை முட்டாப்ல. அங்க பாரு. ஹாய்.
ஆ
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
ஏ கட்டப்பா, அவனுக்கு கேக்க வச்சு கொடுத்தா பாவம், அப்பா புள்ள நிக்கிறான்.
கேக் வச்சு விடு.
ஜுஜு ஹாய் வா ஹா பு ஹா ஹாய்.
நீ என்ன இது இந்த நீட்டு வரும்ல, என்ன கையில கேக்க இவனை இறக்கி விடுறா.
ஏ சீருங்க,
அப்படியே
இங்க பாருங்க பாருங்க.
கொஞ்சம் நவுந்துக்குங்க.
சிவராம பாரு.
அப்படியே பாரு.
சாப்பிடு, நல்லா இருக்கும் கேக்கு.
ம்
போகாத.
சும்மா கொடுத்துட்டே நீ கொடுத்துட்டே மாத்தி கொடுத்துட்டே.
இங்க இரு, அவன் வந்து கவரோட கொடுத்தானா? சீருங்க பாரு, சீருங்க பாரு, சீரு சீரு, அத்தை பாரு. ஒப்ப மவனா வாடா இங்க, நீ கீழே இறங்கி வாடா. இறங்குடா கீழே கொரோனா.
அங்க பாரு, அதையும் கொடுக்குறான் பாரு. இந்த பக்கம். அதையும் பாருங்க.
அண்ணா அண்ணா பாரு பாரு.
தம்பி கூப்பிடு.
உன் மாமனை அப்படி நடுவில் போ நிக்க வச்சுட்டா.
தம்பி.
ஏய்.
நீ பிடிச்சாத வேண்டாம்.
சிங்கம் கரை இறங்கிடுச்சு. இந்தா சைபியா. ம்.
இல்ல.